போரூரில் சீமான் தலைமை அலுவலகத்திற்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு, குவியும் கட்சி நிர்வாகிகளால் பரபரப்பு. பெரியார் குறித்து சீமான் பேசியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு அமைப்பை சேர்ந்தவர்கள் சீமான் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி வரும் நிலையில் போரூரில் உள்ள தலைமை அலுவலகத்தை போராட்டக்காரர்கள் முற்றுகையிட்டு பிரச்சனையில் ஈடுபடுவதற்கு முன்னதாக அசம்பாவிதம் ஏதும் ஏற்படாமல் இருக்க போலீசார் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. அலுவலகத்தில் 50க்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் குவிந்ததால் பரபரப்பு. சீமான் அலுவலகம் முன்பு இரும்பு தகடுகள் அமைத்து போலீசார் தீவிர பாதுகாப்பு. போலீசார் குவிப்பால் பதற்றம்.